அந்த ஹோமம் பண்ணி குழந்தைக்கு முதல் அந்த கர்ணவேதனம்னு காது குத்துறது அப்படின்றதான சில காரியங்களை பண்ணுவான்.
ம்.
ரைட்டா?
ம்.
இதெல்லாம் யார்கிட்ட நீங்க கத்துக்க போறீங்க?
வீட்டில் பெரியவங்க இருந்தால் தான் கண்டிப்பாக.
பெரியவங்க கிட்ட நீங்க என்னைக்கு அப்ரோச் பண்ணிருக்கீங்க? Generation gap.
ஆமாம்.
இந்த ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் வியாசர் Krishnan, even though that they are capable of telling that, but அவா பரம்பரையிலிருந்தே அவளுக்கு சோர்ஸ் கிடைக்கணும், ஒரிஜினலாக சோர்ஸ் இருக்கணுன்றதுக்கோசரம் பீஷ்மர்கிட்ட போய் கேளுன்னு சொல்கிறார்.
ம். ம். என்ன சொல்லணும்? ம். ம்.
அப்போ பீஷ்மர் சொல்கிறார், எந்த குலதெய்வம் உன்னை கையை பிடிச்சி என்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதோ, ஏஷமே சர்வ தர்மானாம் தர்மோதிக்க தமோமதா. யாரு?
பெருமாள்.
கிருஷ்ணன். தர்மபுத்திரா, இவனை விட நமக்கு நம்மளை காக்கக்கூடிய தெய்வம் வேறு யாரா இருக்கா? நம்முடையதான எல்லா சுச்சுவேஷன்லையும் காப்பாத்தினவன் இவன் தானடா. இவனை சேவிக்கிறதானா தமேவ சார்ச்சயன் நித்தியம் பக்தியா புருஷம் அவ்யயம் தியாயன்னு ஸ்துவன்னு நமஸ்யன்ஸ்ச. அவ்வளவு அந்த அந்த குருக்ஷேத்திர யுத்த பூமியில கிருஷ்ணனை எதிர முன்னிலைப்படுத்தி தர்மபுத்திரர் பக்கத்துல இருக்கச்ச பீஷ்மர் அதை பேசின பொழுது அந்த சுச்சுவேஷன் நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க.
பியூட்டிஃபுல்.